அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மேசராசிக்கு இந்த காலகட்டத்தில் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும், நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடத்துல இருக்கார். நினைத்த காரியத்தை நிறைவேற்ற புது புது செயல்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. போட்டியாக இருந்த நபர்களை நீங்கள் ஓவர்டேக் செய்து உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவீங்க.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் உயரக்கூடியதாகும். தேவைக்கு ஏற்ப பணம் கையில் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வேலையில் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும். வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படலாம். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நேரத்திற்கு சரியான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். வரக்கூடிய பிரச்சனையில இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் உங்களுக்கு நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் தனது சஞ்சாரத்தின் மூலம் துணிச்சலான சில முடிவுகளை எடுக்க வைப்பார். உங்களுக்கு நன்மைகளை அள்ளி தருவார். மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றலாம். திடீரென அவசர முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உல்லாச பயணத்தின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். எளிதில் நினைத்ததை கடைபிடித்து நன்மையை தரும். திருமண முயற்சிகள் கைகூடும். தடைப்பட்ட பணவரத்து தடை நீங்கி கைக்கு வந்து சேரும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகலாம். பிள்ளைகள் பற்றிய மனக்கவலைகள் நீங்களாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தந்தை வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகலாம். தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்காரு. உங்களுடைய தொழில் வியாபாரத்தை எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வழக்குகளில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுகள் வந்து சேரலாம். வெளிநாட்டிற்கு வேலை, கல்வி தொடர்பான செல்ல வேண்டியிருக்கும். முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். எதிர்ப்புகள் அகலும். அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் நீங்கும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனதில் நம்பிக்கை தோணக்கூடியதாக இருக்கு.
ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடந்தால் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நோய்கள் நீங்கி உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் எதிர்பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பானதாகவும் இருக்குது. நிதியில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலைக்கான வாய்ப்பும் காத்திருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பணவரத்து இருக்கும். எடுத்த முடிவுகளை செயல்படுத்தும் முன்பு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவுகள் எடுக்க தூண்டும். நீ வாக்குவாதங்கள் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புண்ணிய தல யாத்திரைகள் ஏற்படலாம். பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பண வருமானம் அதிகரிக்கலாம். அரசு வகையில் அதிக அளவு சாகசங்களை நீங்கள் பெறுவீங்க. புதிய முதலீடு திட்டங்கள் மூலம் பணத்தை சேமிக்க முற்படுவீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சிரமமின்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. தேர்வு முடிவுகள் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. பல வகை பயணங்கள் இதனால் லாபம் ஏற்படலாம். மாணவர்கள் தங்கள் பொன்னான நேரத்தை முகநூல் மற்றும் இணையதளங்களை பார்ப்பதை வீணடிக்காமல் கருத்தோடு படித்தால் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு மூலம் ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த ஒரு ஆதாயம் உதவிகளால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்கள் திறமை மிக்க செயல்பாடுகளால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். தங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனைகள் கிடைக்கலாம். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக லாபகரமாக அமையும். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகும். அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலம். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடம்பெற முயற்சிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்து முடிப்பது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் சொல் வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியிருக்கும். சக பணியாளர்கள் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தாருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. இன்ப சுற்றுலா, இனிய பயணங்களால் இன்பத்தில் நீங்கள் திளைப்பீங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறலாம். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். புதிய பதவிகள் தேடி வரலாம். விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். உடல்நலனில் அலட்சியப்படுத்தாதீங்க. எதிர்பார்த்தபடி அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது. அருமையான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். நேர்மையும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல ஒரு வழிபாடு மேற்கொள்ளுவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் கொண்டு வரும். சிறப்பான ஒரு பலனும் உங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்குது. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் பயணங்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாம். கருத்து வேறுபாட்டின் மூலமாக பிரிந்திருந்த உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து பேசுவாங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் மட்டுமே காணப்படலாம். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடமாறுதல் கிடைக்கலாம். வியாபாரத்தின் காரணமாக சில தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளுக்கிடையே இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகும். இதன் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்படலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா நான்கு ஒன்பது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா விநாயகப் பெருமான். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.